பாருங்கள், இப்போ தான் எடுத்து என்ன எல்லாம் அவங்கெல்லாம் வந்துட்டு போனாங்க கரியப்பட்டினத்துலேருந்து கொஞ்சம். இப்போ நான் இப்போ தான் பார்க்குறேன். அது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அந்த பாட்டிலேருந்து நல்லாவே பொங்கி வருது. இப்போ பாருங்கள், இந்த கீழே இறங்குறது பாருங்கள், அப்படியே அந்த தட்டுலையும் வடியுது. அப்படியே பாருங்கள், இந்த பாருங்கள், இந்த பாட்டிலை பாருங்கள். கொஞ்ச நேரம் அந்த பாட்டிலை மட்டும் அப்படியே பாருங்கள். நான் திடீர்னு அவங்க போனதுக்கப்புறம் இப்போ தான் சரி எல்லாம் எடுத்து வைப்பேன், கதவெல்லாம் பூட்டிட்டு வந்துட்டு பார்க்குறேன். அப்படியே நல்ல ஒரு வாசனை வந்துச்சு. அந்த வாசனை வந்தாலே இது இந்த மாதிரி தான் பொங்குது. அந்த வாசனையோடு தான் ஃபுல்லாக பொங்கி வருது. அப்படி எனக்கு இந்த இடத்துல நிற்கவே முடியலை, அந்தளவுக்கு ஒரு நல்ல ஒரு வாசனை. அந்த பாட்டிலை மட்டும் பாருங்கள், அப்படியே இறங்குது பாருங்கள். அந்த பபுள்ஸ் வந்து வந்து அப்படியே ஃபுல்லாக அங்கே பாருங்கள், அப்படியே விழுகுது பாருங்கள். நல்லா பார்க்கலாம் நீங்கள், அதை அப்படியே இது பண்ணி பாருங்கள். நான் கொஞ்சம் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அதை அப்படியே பாருங்கள், உள்ளுக்குள்ளே பாருங்கள், அது எப்படி விழுகுதுன்னு பாருங்கள். எனக்கு அது பொங்கி வர்றது பார்த்தா ஒரே ஆச்சரியமாக இருந்துச்சு. அதை பார்த்துட்டு தான் டக்குன்னு சரி வீடியோ எடுப்போம், எடுத்தது மக்களுக்கு இது பண்ணணுங்கிறதுக்காக தான் நான் இதை எடுக்கிறேன். இன்றைக்கி கூட கரெக்டாக 35 நாள் ஆகிடுச்சு. 35 நாள் ஆகுது. அப்படியே வந்துகிட்டே தான் இருக்குது. அந்த பபுள்ஸ் வந்து அப்படியே இது பண்ணி கீழே இறங்கிட்டே தான் இருக்குது. இங்கே பாருங்கள், எப்படி பாருங்கள், அப்படி எப்படி இறங்குதுன்னு மட்டும் பாருங்கள். பார்க்கும்போது பாட்டில் ஃபுல்லாக அப்படியே தெரியுது பாருங்கள். அந்த உள்ளுக்குள்ளே பாருங்கள், பாட்டிலை பாருங்கள், பாருங்கள்.
இது எப்படி எப்படி வடியுதுன்னு பாருங்கள். சந்தியாகப்பர் பல புதுமைகளை செய்கிறாரு. இந்த இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் வந்திருந்த இடத்துல அங்கே இன்றைக்கி சந்தியாகப்பரோட கண்ணு திறந்திருந்ததாம். மக்கள் எல்லோரும் பார்த்துருக்காங்க கோயிலில். அதுபோல் இங்கே அவங்க வந்து பார்க்கும்போது நல்லாவே வந்துச்சு. ஒரு ஃபுல்லாக தட்டு ஃபுல்லாக இருந்ததெல்லாம் எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 25 பாட்டிலுக்கு மேலே நான் எடுத்து கொடுத்துட்டேன். அந்த பாட்டிலு நம்ம கோயிலில் எண்ணெய் விற்பாங்க இல்லையா, அது மாதிரி பாட்டிலில் அதோட கொஞ்சம் பெரிய பாட்டிலும் கூடி அதில் 25 பாட்டிலுக்கிட்ட எடுத்து கொடுத்துட்டேன். எடுத்ததுக்கப்புறம் இப்போ அவங்க போனதுக்கப்புறம் இவ்வளோ எண்ணெய் வந்திருக்கு. நீங்கள் பாருங்கள், அதை கவனித்து பாருங்கள். அது கவனிக்கும் போது அது பாருங்களேன் எப்படி இறங்குதுன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். சந்தியாகப்பர் நிறைய புதுமை செய்கிறாரு. இந்த எண்ணெயை நல்லா நிறைய பேர் எடுத்துகிட்டு போய் நல்லா உடம்பு முடியாதவங்களுக்கு எல்லாருக்கும் நல்ல குணம் கிடைக்கிது, சுகம் கிடைக்கிது, நல்ல பிரச்சனைகள்லேருந்து தீர்வு கிடச்சிருக்கு. சந்தியாகப்பர் இன்னும் பல புதுமைகளை செய்து கொண்டு தான் இருக்கார். பாருங்கள், அடுத்த தட்டு அது ஃபுல்லாக பாருங்கள், அப்படியே பாருங்கள். பபிள்ஸ் வந்துகிட்டே தான் இருக்குது. இந்த பாருங்கள்.